எங்கள் இளமை காலத்தின் கொண்டாட்டம் அவங்க சொன்னாங்க. உங்கள் இளமை காலத்தின் கொண்டாட்டம்.
ரைட்ல பாரு.
பிரேக்கப் எனக்கு பிரேக்கப்.
அப்படி லெஃப்ட்ல பாரு.
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல.
என்ன ஸ்டேஷனே அலப்பையா இருக்கு, ஏதாவது விசேஷமா?
இசைங்கிறது கொண்டாட்டம்.
குத்தலாம் வா, அதான் ரியாக்ஷன். குத்து குத்துன்னு குத்தலாம் வாடா, சும்மா எல்லாத்தையும் மறந்தாரு.
இளமை காலம் தான் கொண்டாட்டமான இசை காலம்னு அப்படின்னா அதுக்கான ப்ரூஃபோட அந்த பாடல் இருக்கணும்.
இந்த தப்பு பெருசா, அந்த பேண்ட் பெருசாடா?
என்னங்க நீங்க, இதாங்க நம்ம நாட்டோட பாரம்பரிய வாத்தியம்.
இல்ல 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 இல்ல, எங்களின் இளமை காலத்துடைய பாடல்கள் தான் கொண்டாட்டமான பாடல்கள் நீங்க நினைக்கிறீங்கன்னா அதுக்கான ப்ரூஃபோட அந்த பாடல் இருக்கணும்.
இந்த கல்யாண மண்டபத்திலே என்ன விட நல்லா பாட யார் இருக்காங்க?
டென்ஷன் ஆகாதீங்க, நான் இருக்கேங்க.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அப்பா? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
வெற்றி என்பதுன் கையில் இல்லை, நாளை என்பதுன் பையில் இல்லை, இன்று மட்டுமே நெஞ்சில் மிச்சம் உண்டு.
செமையா இருக்கு. எங்கள் இளமை காலத்தின் கொண்டாட்டம் அவங்க சொன்னாங்க. உங்கள் இளமை காலத்தின் கொண்டாட்டம்.
ஏய் போடா.
சார், செலிப்ரேஷனுக்காகவே எங்க தலைவர் இருக்கா சார், விஜய் ஆண்டனி. அவர் சாங்ஸ் விட என்ன சார் இருக்கு?
எதுவா இருந்தாலும் எங்க பாஸ் தான் கேட்கணும்.
யாருங்க பாஸ்?
லெவல்ல இருக்கும் சார், ஒண்ணுமே கிடையாது சார். ரக்கிட்ட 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 ஊ. அவ்வளவுதான் சார், அதுதான் சார் பாட்டு.
பீட்டர் அக்காக்கு நம்மள
இல்லாம இவர் தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல, அடங்கி போய் இப்போ எனக்கு வேணும் அஞ்சல.
பிரேக்கப் எனக்கு பிரேக்கப்.
சபாஷ், சரியான போட்டி.
ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் சந்திக்கலாம்.
நீ இருடா, எங்க போற?
ஒரு சில்லற வேலை இருக்குங்கய்யா.
என்ன வேலை?
டிஸ்பிஸ்ங்க.
அத நாங்க வர வைக்கிறோம். தட்டி புளிங்கடா.
தானா வர விஷயத்தை தட்டி வர வைக்கிறது நல்லது.
Come on boy.
என் காதல இதை விட ஒரு பாட்டால சொல்லவே முடியாது. 90s இளைஞர்கள்.
சுட்ட மண்ணிலே மீனாக மனம் வெட்ட வெளியிலே வாழுதடி, கண்ணீர் கலந்து கண்ணீர் கலந்து கடல் நீர் மட்டம் கூடுதடி.
காதலை இதை விட சூப்பரா சொன்ன பாட்டு இருக்கா?
எனக்கு வந்து டக்குன்னு மைண்ட்ல வர்றது வந்து மன்மதனே நீ கலைஞன் நான். நாங்க வந்து பாண்டிச்சேரி, ஸோ வந்து குட்டி சிட்டி. ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது he was the only one person who had bike.
Really amazing, amazing, really amazing, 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 really amazing.
அப்போ வந்து மின்னலே எல்லாம் வந்த சீசன் சார்.
மின்னலே தான் நான் பார்த்த ஒரு பயங்கர அந்த மாடர்ன் ஃபில்மே அந்த டைம்ல. ஸோ அது ரொம்ப பிடிச்சி போய் ஒரு 17 வாட்டி பார்த்துருக்கேன்.
5 நாள் வரை வந்து விழுந்தது ஆசையின் ஒளி, அதில் தெரிந்தது அழகு தேவதை அதிசய முகமே.
எப்படி இருக்கும் அந்த ஃபேஸ்?
டிஸ்கிரைப் பண்ணவே முடியாது, அவ்வளோ அழகா இருக்கும் சார்.
அஞ்சலடா, அஞ்சலடா, அஞ்சல மச்சாவோ.
சரி, இப்போ அது இல்ல, இருந்துச்சு.
என்ன சிரிச்சுட்டே சொல்றேன்?
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
என்ன பிரேக்கப் பண்ணிட்டு?
சரி, இப்படிதான் அப்படிதான் இருக்கும் ஃபர்ஸ்ட் டைம்ல பாப்போம்.
எந்த பாடல் உங்கள் காதலை அப்படியே உங்களுக்குன்னு எழுதுன மாதிரி இருந்துச்சு?
I love you.
C, comedy பண்ணாத. நான் ஒன்னும் அப்படியே யோசிச்சு பார்க்கவே இல்ல.
ஐயோ, ஏங்க நீங்க ரேடியோல ஆர்ஜேவா இருக்கீங்களா? உங்க வாய்ஸ் சூப்பரா இருக்குங்க.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஸோ ஓகே கண்மணி சார், அதில் வந்துட்டு ஃப்ரீடம் அண்ட் லவ் அது ரொம்ப நல்லா டெபெக்ட் ஆயிருக்கும் சார்.
வெரி நைஸுங்க.
Thanks.
Very கியூட்டுங்க.
Thank you.
Very very பியூட்டிஃபுல்லுங்க.
Thank you.
என்னோட லைஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் அந்த க்ரஷ் ஃபீல் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் பண்ணும்போது எப்பவுமே இந்த பொண்ணை அப்படியே எங்கேயாச்சும் வராண்டால காரிடோர்லாம் நடந்து போகும்போது அப்படியே ஃபீல் ஆகிற ஒரு பாட்டு தான் தானதோம் தானா.
யார் என்று அறியாமல் பேர் கூட தெரியாமல் இவளோடு ஒரு சொந்தம் உருவானதே.
நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே.
My God. என்ன சார், என்ன பண்ணிருக்கீங்க? Super.
நேயர்களே, இவ்வளவு நேரம் இது ஒரு முக்கியமான பேட்டியை பார்த்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி புது புது ஆளுங்களை கூட்டு வந்து சப்ஸ்கிரைப் கேட்போம்.